நிப்பாட்டு நிப்பாட்டு. டேய் செருப்பு. அந்த டீ கடையில் நிறுத்தி விட்றியா?
6:45 தான் ஆகுது, அதுக்குள்ளே என்னடா குடி?
நான் நேற்றே வாங்கி வச்சிட்டேன். பாரு பாருடா. என்னை அந்த டீ கடையில் விட்டுறியா? தலை வலிக்குது. ஒரு டீ டீ சொன்னேன்.
ஸோ ஏன் இப்படி?
Good afternoon.
வா வந்து ஏறு.
என்ன கப்பல் மாதிரியே இருக்கு, கால் வைக்கக்கூடிய இடம் காணோம்.
இருக்குண்டா இருக்கும், உனக்கு எல்லாம் இருக்கும். ஏன் மச்சி இப்படி குடிச்சு நாசமாக போகிற?
வாழ்க்கையே போச்சு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
வா டீ குடிக்கலாம் வா. போ அங்கே உக்காரு. தொடண்ணா தொட. 3 டீ ஒரு சிகரெட்டு சீக்கிரம் கொண்டு வாங்க.
அண்ணா டீ.
3 டீ யாருக்கு?
அவர் தான் சொன்னார்.
சிகரெட் யாருக்கு?
அவர் தாங்க சொன்னார்.
அது யாருக்கு?
என் ஃப்ரெண்டுக்கு.
ஃப்ரெண்டா? எங்க?
உக்காண்ட்ருக்கான் தெரில.
ஃப்ரெண்டா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. இவன் போதையில் இருக்கானா, நான் போதையில் இருக்கேனா? ஐயோ.
மாப்பிள்ள எங்கே இருக்க?
மாமே சொல்லு மாமே. இதோ விட்டாடா குந்தி நிற்கிறேன்.
வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கிட்ட வா.
மாமே 5 நிமிஷம், அதோ காடி எடுத்துன்னு பறந்துனே வரேன்.
சரி.
ஏய் டியூட்,
சொல் மாப்பிள்ள.
சொன்ன
இங்கே ஒரு புள்ள இருக்கு மாப்பிள்ள.
என்னத்துக்கு வர சொன்ன?
இங்கே ஒரு புள்ள இருக்கு மாப்பிள்ள, அதை பார்த்துட்டு இருக்கிறேன்.
புள்ளையா? எங்க ஏன்டா ஒண்ணுமே சொல்லவே இல்லை நீ?
அவங்க அப்பா வேற மிலிட்ரிக்காரன்னு சொன்னாங்களா, அதுதான்.
ஓ மிலிட்ரியா? விடு மச்சான், பண்ணிக்கலாம். யாரா அவன் புதுசாகிறான்?
தெரியல.
டேய் ஹலோ பிரதர், ஹலோ பிரதர், என்ன போஸ்ட் கொடுத்துன்னுக்குறான்? ஹலோ டேய் வாடா இங்க.
யார் நீங்கள்?
டேய் யாரா நீ?
அங்கே ஒரு புள்ள இருக்கு, அது ஒரு வருஷமாக நான் லவ் பண்ணிட்டுருக்கேன்.
புள்ள இருக்கா? பொண்ணு வந்தே 3 மாசம் தான் ஆச்சு, ஒரு வருஷம் லவ் பண்றாராம். வேணாம்.
நான் லவ் பண்ணிட்டு இப்போ என்னங்கிற?
ஏய் ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
டேய்
ஏங்க என்ன லவ் பண்ணுறீங்களா?
அண்ணா,
ஆமாம், ஒரு வருஷம் லவ் பண்ணுறோம்.
அந்த புள்ள வந்து 3 மாதம் தான் ஆகுது.
லவ் பண்ணுறேங்கிற?
டேய்
டேய் இரு, அவன் தாடை பேர் பிடிச்சான் வண்டி.
ஏய் ஏய் வேணாண்டா, பின்னாடி ஃபீல் பண்ணுவ.
வேணாண்டா. பின்னாலையா? ஒன்றும் காணும்.
போடா, அப்படியே போயிடு.
போடா போயிரு, அப்படியே போயிரு.
ஏய் வருத்தப்படுவடா, வருத்தப்படுவ, பின்னாடி வருத்தப்படுவ, பார்த்து இருந்துக்கோ.
ஓ போ போ கிளம்பு. யார் மாமே அவன்?
ஸோ இதுக்கு தான்டா நான் உங்ககிட்ட ஒன்றுமே சொல்கிறதில்ல. எதை சொன்னாலும் 7:30 கூட்டிடுறேன்.
ஏய் ஓ மச்சான்.
இதுக்கு தான் வேணான்னு சொன்ன உங்ககிட்ட எதுவுமே சொல்ல, எல்லாம் சொன்னால் பிரச்சனையாகுது.
ஏய் இட்ரா, ஏய் விட்றா.
எனக்கு அது பெரிய பிரச்சனையாக போகுது.
என்ன வா கிளம்பலாம், வா போகலாம் வா.
என்ன இடுப்பில்?
மாமே அது மாமே மேலுக்கு முடியல, அதான் டானிக்கு வாங்கிட்டு வந்துருந்தேன்.
எங்கே இடு பார்க்கலாம்.
ஏய் இல்லை
இதான் டானிக்கா? ஏன்டா இப்படி? வா போகலாம்.
போலாமா?
நேற்று வேறு பிரச்சனை பண்ணியிருக்க, அவன் வேறு ரெண்டு பேரும் ஒரே காலேஜ், நீங்கள் வேறு ஏதோ இடையில பார்த்தா கூட எதுவும் முறைச்சிக்காதீங்க, அடிச்சுக்காதீங்க.
சரி சரி வா கிளம்புவோம்.
சரி போகலாம்.
டேய் வந்துட்டாங்க வாடா.
ஏய் ஏய் இருடா.
மச்சான் மச்சான் வேணாம் மச்சான், கிளம்பலாம் மச்சான்.
டேய் இரு மச்சான், இப்படி இறங்குடா இறங்குடா, பாத்துக்கலாம்டா, இறங்குடா.
டேய் சரி எனக்காக எனக்காக எனக்காகடா.
டேய் டேய் வண்டி ஏய்
ஏய் மச்சான் பின்னாடி வரானுங்க மச்சான்.
ஏய் இருடா, வரட்டும்டா, விட்றா, பாத்துக்கலாம்டா, விட்றா.
மச்சான் பின்னாடி வரானுங்க மச்சான்.
டேய் விட்றா, செத்தா நான் உன்னை காப்பாத்துறேன்டா, விட்றா, வரட்டும்டா.
மச்சான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கிளம்பு கிளம்பு கிளம்பிட்டே இரு, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
வண்டி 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 ஏறுறா, வண்டி ஏறுறா.
டேய் மச்சான் கிளம்புடா, போக்கலாம்டா, வாடா வாடா.
டேய் மச்சான் என்னாச்சுடா, எந்திரா. டேய் மச்சான், ஏ மச்சான் ரத்தம் மச்சான். ஏ மச்சான் குடிச்சிருக்கியாடா? டேய் மச்சான் குடிக்காதன்னு சொன்னேடா கேட்டேன். ஏ மச்சான், ஏ என்னடா சொல்லு வீட்டில் மச்சான், எந்திரி மச்சான். ஏ போடா. ஏ மச்சான் போச்சு போச்சுடா மச்சான். என்ன மச்சான் பண்ணுவேன் வீட்டில், என்ன மச்சான் சொல்லுவாங்க? மச்சான் எந்திரி மச்சான். ஏ உதயா, ஏ உதயா எந்திரா உதயா. ஏய் எந்திரா மச்சான். ஏ ஐயோ போச்சே. ஏ போயிட்டியாடா, நான் செத்தாத உன்னைய காப்பாத்துவேன்னு சொன்னியடா, செஞ்சிட்டியாடா. போச்சு எல்லாம் போச்சு. ஐயோ.
இதனால ஒருத்தன் செத்துட்டான்.
இந்த கதையில் சொல்கிறது என்னென்னா, யாரும் குடிச்சு விட்டு வண்டி ஓட்டாதீங்க, அதுவும் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. இதெல்லாம் தாண்டி நண்பனுக்காக ஒருத்தன் உயிரை கொடுத்துருக்கான். இது அனைத்தும் கற்பனை அல்ல, உண்மையே. மாதா பிதா குரு தெய்வம், இதுக்கு இடையில நண்பனுங்க ஒருத்தன் முக்கியமாக வேணும். உயிரை கொடுப்பானான்னு கேட்பாங்க, என் நண்பன் உயிரை கொடுத்துட்டான்.
இப்போ பாடுறா உத்தமா அவனைய. இரு இரு, நான் பேசுறான்னு ரொம்ப பேசு சரியா? லைட்டா சைடு வாடா. ஆ சொல்லு.
போச்சு. உதயா எழுந்துடா உதயா, டேய் டேய் மச்சான், டேய் டேய் எழுந்துடா.